Hi everyone, welcome to Good Reviews channel.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது கொஞ்சம் பேசினால் என்ன படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் ஆகா ஓடிடியில் அவைலபிளாக இருக்கு. இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோ பெங்களூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இவர் அவரோட சொந்த ஊரான மதுரைக்கு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. ஹீரோனி ஸ்கூல் படிக்கும் போதே ஹீரோவை ஒன் சைடா லவ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அவர் மதுரைக்கு வாரத இன்ஸ்டாகிராம் மூலமா தெரிஞ்சுக்கிட்ட ஹீரோனி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஒரு கட்டத்துல இவங்க ரெண்டு பேரும் ஆன்லைன் மூலமா பேசி ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆகுறாங்க. இவங்களோட இந்த ஃப்ரெண்ட்ஷிப் காதலா மாறுது. அது கொரோனா லாக்டவுன் சமயங்கிறதுனால ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காமலேயே லவ் பண்றாங்க. இப்படி போயிட்டு இருக்கிற இவங்க லைஃப்ல ஒரு சில ப்ராப்ளம்ஸ் ஏற்படுது. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, ஹீரோவும் ஹீரோனியும் மீட் பண்ணாங்களா இல்லையா, ஹீரோனி சின்ன வயசுல இருந்து ஹீரோவை லவ் பண்ண விஷயம் ஹீரோவுக்கு தெரிய வந்ததா இல்லையா, கடைசியா இவங்க ரெண்டு பேரும் ஒன்னு சேர்ந்தாங்களா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை கிரி மர்ஃபி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல வினோத் கிசான், கீர்த்தி பாண்டியன், கௌதம் சுந்தரராஜன், ஆகாஷ் பிரேம்குமார் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஹீரோவான வினோத் கிசான் அவரோட ரோலை நீட்டா பண்ணியிருக்காரு. ஹீரோனியான கீர்த்தி பாண்டியனும் ரொம்ப சூப்பரா நடிச்சிருக்காங்க. படத்துல நடிச்ச மத்தவங்களும் ஓகேவா நடிச்சிருக்காங்க. படத்துல ஹீரோவும் ஹீரோனியும் ஆன்லைன்ல பேசுறதெல்லாம் ஓரளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஹீரோயினோட கேரக்டரை ரைட்டிங்ல நல்லா பண்ணியிருக்காங்க. படத்தோட பிஜிஎம், சினிமாட்டோகிராஃபி ரெண்டுமே ஓகேவா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படம் ரொம்ப லேகிங்கா இருக்கு. படத்தோட டைரக்டர் இந்த படத்தை கொரோனா லாக்டவுன் டைம்ல நடந்த லவ் ஸ்டோரியா ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாலும் அதுல இன்னும் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான எலமெண்ட்ஸை வச்சிருக்கலாம். படத்துல ஹீரோவோட கேரக்டரை ரைட்டிங்ல ரொம்ப சுமாரா டிசைன் பண்ணியிருக்காங்க. படத்துல ஹீரோ ஹீரோனிக்கான லவ் போர்ஷன்லாம் சுவாரஸ்யமாவே இல்லை. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு பிலோ ஆவரேஜான ரொமான்டிக் டிராமா மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை ஆகா ஓடிடில பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.